Hey guys, thanks for here. இந்த வீடியோவில் எந்த ஒரு எடிட்டும் எந்த ஒரு கட்டும் இருக்கக்கூடாது. இது ஒரு சிங்கிள் டேக்லாம் எடுக்க போகிறேன். ஏன்னா அப்படின்னா தான் க்ளோஸ் டு my heart இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். rcb ipl ஆரம்பித்தா ஜெயிக்கவா போகிறேன்னு சொல்ல போகிறது, குவாலிஃபை ஆனால் நீங்கள் என்னடா ஃபைனலாக போக போகிறீங்கன்னு சொல்ல போகிறது, ஃபைனலில் போனால் என்ன கப்பாக ஜெயிக்க போகிறீங்கன்னு சொல்ல போகிறது, இப்போ கப் அடித்தா நீங்கள் ஒரு கப் தான்டா அடிச்சிருக்கீங்க, நாங்கள் அஞ்சு கப்பு வச்சுருக்கோம் மூணு கப்பு வச்சுருக்கோம்னு சொல்ல வேண்டியது. கடைசி வரைக்கும் நீங்கள் rcb ஜெயிச்சோங்கிறத உங்களால் ஏற்றுக்கவே முடியல. அப்படியே இருங்களா. நான் rcb fan கேட்டிங்கன்னா, ஆமாம் rcb fan தான். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக rcb fan தான். எங்கேயுமே தலை காட்ட முடியாது. எவ்வளோ ஏமாற்றங்கள், துரோகம், துக்கம், அவமானம் எல்லாத்தையும் கடந்து எப்படியோ கடைசியாக ஒரு வழியாக ஒரு கப்பு ஜெயிச்சாச்சு. நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா. எனக்கு வந்து rcb team ஹோலான்னு பார்த்தி பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பிடிக்காது. அவங்களோட ஆட்டிடியூடும் பிடிக்காது. இந்த கண்ணன் வண்டி ஃபுல்லாக எனக்கே பிடிக்காது. அதெல்லாம் தேவையில்லாமல் வாயாக வம்புக்கு கொடுத்து மாட்டின வேலை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டீமில் பார்த்தீங்கன்னா அவங்க க்ரூம் பண்ண பிளேயர்ஸாக இருக்கட்டும், அந்த பிளேயர்ஸ் எனக்கு ஏபி டிவிலியர்ஸோட பிக் ஃபேன் நான். நான் ஏபி டிவிலியர்ஸ்க்காக தான் பார்க்கவே ஆரம்பித்தேன். நான் ஐபிஎல் பார்க்கும் போதுலேருந்தே அந்த இன்டர்நேஷ்னல் பிளேயர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாலாம் டூர் வருவாங்க, சூப்பராக விளாடுவாங்க. அந்த டொன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், ஏபி டிவிலியர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏபி டிவிலியர்ஸ் ஃபேன் நான். அந்த ஏபி டிவிலியர்ஸ் அப்போ இருந்ததால ஏபி டிவிலியர்ஸ் இருந்தாலும் பிடிச்ச அவர் ரிட்டையர் ஆனார். அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தா கோலியை வரலான்னு பிடிக்காது. ஆனால் அதுக்கப்புறம் கோலியும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓகே, ஒரு மனுஷன் பதினெட்டு வருஷம் விளாண்டு ஒரு கப்பு கூட அடிக்க முடியாமல், அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ தான் பத்தாயிரம் அடிச்சிருந்தாலும் சச்சினோட பல சாதனைகளை முறியடிச்சிருந்தாலுமே ஒரு பதினெட்டு வருஷம் விளாண்டு ஒரு கப் அடிக்க முடியலங்கிறது ஒரு கிங்குன்னு சொல்கிறோம், அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்கிறோம். இந்த ஐபிஎல் ஜெயிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் கோலிக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கோலி மாதிரி ஒரு ஆள் ஜெயிச்சது அவருக்கும் என்ன சொல்கிறது, அது அவரோட வெற்றி மாதிரி இல்லை, நம்மளோட வெற்றி மாதிரி இருக்குது. அதனால் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த கப்பு வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஏபி டிவிலியர்ஸ், கிறிஸ் கெயில் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த rcb டீமுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேரும் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா டீம் அவ்வளோ கடப்பார டீம் இருக்கும். பவுலிங் இருக்குது, பவுலிங் மூணு பேர் இருக்கும், பவுலிங் பவுலிங் இருக்காது, மிடில் ஆர்டர் இருக்காது, ஃபினிஷர் இருக்காது, ஸ்பின் இருக்காது. இவங்க மூணு பேர் இருப்பாங்க. இரநூறு ரன் அடித்தா சேசிங் பண்ணி இவங்க அடித்தாங்கன்னா சேசிங் பண்ணுவாங்க, இல்லை இரநூறு ரன் அடிப்பாங்க, பவுலிங் வந்து திருப்பி கொடுத்துரும். அப்படி தான் இருந்துச்சு. அப்படி இருந்த டைம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீம் நல்லா நான் டிகே கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். நல்ல டீமு, ஆண்டி ஃப்ளவராக இருக்கட்டும், நல்ல டீமை செட்டில் பண்ணி நிறைய மேட்ச் வின்னர்ஸ். இந்த மாதிரி கடப்பார மிடில் ஆர்டர் வந்து எங்கேயுமே இருக்காது. ஆளாளுக்கு ஒரு மேட்ச் அடித்தாங்க. டிம் டேவிடாக இருக்கட்டும், ரொமாரியோ ஷெப்பர்டாக இருக்கட்டும், ஜிதேஷ் சர்மாவாக இருக்கட்டும், நல்ல கண்டிப்பாக நல்ல வின்னு. இன்னும் சில பேரால் இந்த rcb ஜெயிச்சா ஏற்றுக்கவே முடியல. பட் இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் rcb ஃபேன்ஸுன்னு பாருங்களேன், பதினெட்டு வருஷமாக கப்படிக்காமல் நீங்கள் தொடர்ந்து அவ்வளோ ஃபாலோ, அவ்வளோ லவ், அவ்வளோ சப்போர்ட் கொடுக்கும்போது அவங்கள நீங்கள் நினச்சி பார்க்கணும். கண்டிப்பாக தோத்துனா கண்டிப்பாக ஹார்ட் பிரேக் ஆயிருக்கும். ஏன்னா எனக்கு rcb தோக்குதுன்னு இல்லை, விராட் கோலிக்கு ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு தான். ஒரு டீம் பாருங்களேன், அந்த அண்டர் நைன்டீன்லேருந்து வந்து அவர் கேப்டன் ஆகி இப்போ லெஜெண்ட் மாதிரி ஆகிட்டார். ஆனாலும் அந்த டீம் அவர் பேக் பண்ணுறாங்க. பதினெட்டு வருஷமாக ஒரே டீமுக்கு விளாண்டுருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிங் கோலிக்கே பாருங்களேன், ஒரு ஃபஸ்ட்டு கப் எடுக்க பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு என்ன சொல்கிறது, dream moment, dream come true. அது மட்டும் இல்லாமல் அந்த rcb அவங்க அவங்களோட லெஜண்ட் பிளேயர்ஸ், அவங்க முன்னாடி இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க வந்து ஹானர் பண்ண ரொம்ப நல்ல விஷயம். இந்த நேற்று பார்த்தீங்கன்னா ஏபி டிவிலியர்ஸாக இருக்கட்டும், கெயிலாக இருக்கட்டும், எல்லோரும் ட்ரெஸ் போட்டு எல்லோரும் கப்பை வந்து ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக rcb fan கிட்ட கண்டிப்பாக power to be rcb fan. எவ்வளவோ மேட்ச் தோற்றுருக்கோம், எவ்வளவோ ஃபைனல் வந்து தோற்றுருக்கோம், குவாலிஃபயர் வந்து தோற்றுருக்கோம், எட்டாவது இடத்துல முடிச்சிருக்கோம், பத்தாவது இடத்துல முடிச்சிருக்கோம். பட் இந்த சீசன் நல்ல சீசன் தான்.
கண்டிப்பாக யாராலையும் முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஃபைனலாக ஒரு இன்னர் பீஸ். ஓகேப்பா, கோலிக்காக கோலிக்காக ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதை க சில யாராவது ஏற்றுக்கவே முடியல, பட் இருக்கட்டும். அது அதை நினைக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. என்னடா இது rcb ஜெயிச்சிட்டோம் ஏற்றுக்க முடியல, இப்படியே இருக்கட்டும்டா, இது எனக்கு இன்னும் சந்தோஷம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படியோ ஒரு வேலையாக ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம், rcb ஜெயிச்சிட்டோம். எனக்கு இது போதும். கோலி என்ன பண்ண போகிறான்னு தெரியல அடுத்து. ஏன்னா ஏற்கனவே டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார், டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் ஒன் டே மட்டும் தான் ஆடுவார். அதுவும் அது தெரியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிட்டையர் தான் ஆக போகிறாரு, தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக ஸ்பெஷல் தான். பஞ்சாப்பும் நல்ல நல்லா தான் விளாண்டாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. தோற்றுருவாங்களோலாம் நினச்சேன், பட் நல்ல டீம், நல்ல ஒரு டீம் ஒர்க்கு, எப்படியோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டாங்க. எப்படியோ rcb ஒரு கப்பு, இது போதும். இனி நீங்கள் ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டாலும் சரி, ஒரு கப்பு ஜெயிச்சிட்டிங்க. ஈசாலா கப் நமுதுன்னு ஆயிட்டு. நம்ம தமிழ்காரன் தமிழ் சொன்னால் எப்படி ஈசா இருக்கா போய் ஏய் நம்ம கப்பை நம்ம ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப ஹாப்பி. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா thanks for வாட்சிங் this video. Thank you. Please subscribe பண்ணுங்கள், அதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக அப்கமிங் டேஸ் நல்ல நல்ல வீடியோஸ் போடுவோம். Thank you for வாட்சிங் this video. Thank you.